السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாக அண்மையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞர் ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய வாரிசுரிமை சட்ட விளக்கம் என்ற நூலை, அதாவது தஸ்ஹீலுல் ஃபராயித், இந்த வாரிசுரிமை சட்டம் பற்றிய விளக்கத்தை இலகுபடுத்தி ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் அண்மையில் சவுதியில் வாழ்ந்து மரணித்த ஒரு ஷேக், அவர்களுடைய அரபு புத்தகத்தை Tamil இல் நூலாக்கம் செய்திருக்கிறார்கள். Tamil மொழியில் வந்திருக்கிறது. அதை நாம் மீண்டும் கொஞ்சம் மீள் பரிசீலனை செய்து பிறகு இன்ஷா அல்லாஹ் அதை புத்தகத்தை அடிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த அறிவு தேவைப்பட்ட சகோதரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் இது தேவைப்படாமல் இருக்கலாம், தேவைப்பட்டவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பயனுள்ளதாக இருக்கும். அத்தோட நாம் பேசக்கூடிய இந்த கிளிப்புகள்லையும் என்ன செய்யலாம், நாம் பயன்பெற்று கொள்ளலாம். சரி, சென்ற எங்களுடைய வகுப்பில் நாம் சொன்னோம், அல்லாஹு தாலா குர்ஆனில் 6 பங்குகளை சொல்கின்றான். அதில் அரை பகுதி ஒன்று, பிறகு 4இல் 1, பிறகு 8இல் 1, அதற்கு பிறகு 3இல் 1, 3இல் 2, 6இல் 1, இப்படி 6 பங்கு முறைகள் குர்ஆனில் என்ன செய்யப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த 6 பங்கு முறைகள் மொத்தமாக வாரிசுக்காரர்களாக வரக்கூடிய 25 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னோம். அந்த 25 பேருக்குள்ளே தான் அரை பகுதி எடுப்பவர்கள் இருப்பார்கள், 3இல் 1 எடுப்பவர்கள் இருப்பார்கள், 4இல் 1 எடுப்பவர்கள் இருப்பார்கள் என்ற விளக்கமெல்லாம் நாம் சொன்னோம். சரி, இந்த வகையில் அரைப்பகுதி யாருக்குரியது என்பதை நாம் சென்ற வகுப்பில் விளக்கினோம். இந்த 25 பேர்லையும் 5 பேர்களுக்கு தான் என்ன செய்யும், அரைப்பகுதி என்பது வரும். அது நிபந்தனைகளோடு. அப்போ அந்த நிபந்தனைகளும் உங்களுக்கு விளக்கி சொல்லப்பட்டது. பிறகு 4இல் 1 யாருக்கு என்பதை சொன்னோம். கணவன் மனைவி ஆகிய 2 பேருக்கும் தான் 4இல் 1 என்ற பங்கு நிபந்தனைகளோடு வரும். 8இல் 1 என்ற பகுதி அது மனைவிக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் அதில் சம்பந்தம் கிடையாது. 8இல் 1 பகுதி மனைவிக்கு மட்டுமே உரிய பங்கு. 4இல் 1 என்பது கணவன் மனைவி 2 பேருக்கும் 2 சந்தர்ப்பத்தில் என்ன செய்யும், வரும். அரைப்பகுதி என்பது 5 பேர்களுக்கு வரும் என்பதை சொன்னோம். அதில் முதலாவது மகள், பிறகு பேத்தி, மகனின் மகள், பிறகு சகோதரி, சொந்த சகோதரி, பிறகு தந்தை வழி சகோதரி, அதற்கு பிறகு கணவன். இதுக்குரிய இவர்களுக்கு அரைப்பகுதி கிடைப்பதற்கு நிபந்தனைகள் என்ன என்பதையும் சென்ற வகுப்பில் விளக்கப்பட்டது. அப்போ குர்ஆன் கூறிய பங்குகளில் அரைப்பகுதி யாருக்குரியது சொல்லப்பட்டது, 1/4 யாருக்குரியது சொல்லப்பட்டது, அதே போன்று 3இல் 1 8இல் 1 யாருக்குரியது என்பதையும் நாம் விளக்கி சொன்னோம். அடுத்தது சகோதரர்களே, அடுத்த பகுதி இது 3 பகுதிகள் உண்டு. அதில் 3இல் 2 என்றும் 3இல் 1 என்றும் 6இல் 1 என்றும் 3 பகுதிகள். இந்த 3 பகுதிகளும் யாருக்கு வரும் என்றால், முதலாவது 3இல் 2 என்ற பங்கை நீங்கள் எடுத்தால், 3இல் 2 என்ற பங்கை நாம் பார்த்தால் பாதி யாருக்கு கிடைக்கும்னு நாம் சொன்னோமோ, பாதி யாருக்கு கிடைக்கும், 5 பேரை சொன்னோம். அதில் 4 பேர் பொம்பளை, ஒரு ஆள் ஆம்பளை. மகள், மகனின் மகள், சகோதரி, சொந்த சகோதரி, தந்தை வழி சகோதரி, தாய் வழி சகோதரி அல்ல, தந்தை வழி சகோதரி. இந்த 4 பேரும் தான் என்ன பாதிக்குரியவர்னு சொல்லி. இதே 4 பேர் தான் 3இல் 2 என்ற பங்குக்கும் சொந்தக்காரர் ஆகுவார்கள். அது எப்போன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒன்றுக்கு அதிகமானவர்களாக ஆகும்போது, ஒன்றுக்கு அதிகமானவர்களாக ஆகும்போது, இப்போ மகள் ஒன்றுக்கு அதிகமாக ஆகும்போது அவர்களுக்கு 3இல் 2. பேத்தி ஒன்றுக்கு அதிகமானவர்களாக ஆகும்போது 3இல் 2. சகோதரி ஒன்றுக்கு அதிகமானவர் ஆகும்போது 3இல் 2, சொந்த சகோதரி. தந்தை வழி சகோதரி ஒன்றுக்கு அதிகமானவராக ஆகும்போது 3இல் 2. அப்போ இந்த 4 பேரும் தான் 3இல் 2 என்ற அந்த பகுதிக்குரியவர்கள். நிபந்தனைகள் உண்டு. இப்போ மகள் எடுத்தீங்கன்னா மகளுக்கு எப்போ 3இல் 2? முதலாவது நிபந்தனை மகள் 2ஆக இருக்கணும், அல்லது அதுக்கு அதிகமானவராக இருக்கணும். 2 அல்லது 2க்கு அதிகமானவராக இருக்கணும். இது முதலாவது நிபந்தனை. தனிப்பட்ட முறையில் ஒரு மகள் வந்தால் 3இல் 2 என்று வராது, பாதின்னு வந்துடும். அப்போ மகள் ஒன்றை விட அதிகரிக்கும் போதுதான் 3இல் 2 என்ற சட்டத்துக்கு அவர்கள் வருவார்கள். இது ஒரு நிபந்தனை. ரெண்டாவது இன்னொரு நிபந்தனை என்ன? ஆண் பிள்ளைகள் இருக்கக்கூடாது. ஆண் பிள்ளைகள் இருந்தால் ஆணுக்கு 2 பகுதி, பெண்ணுக்கு ஒரு பகுதி என்ற சட்டம் என்ன வந்துடும். அப்போ எனவே மகள்மாருக்கு 3இல் 2 கிடைக்கிறதா இருந்தால் அவங்க ஒன்றை விட அதிகமாக இருக்கணும். அடுத்தது அவங்களோட பொசிஷனில் என்ன செய்யக்கூடாது, அவங்களோட சமனான அந்த சகோதரர் உயிரோடு இருக்கக்கூடாது. இதே மாதிரி தான் மற்ற எல்லாருக்குரிய நிபந்தனையும். மற்றவங்களை எடுத்தீங்கன்னு சொன்ன, இப்போ பேத்திக்கு வந்து 3இல் 2 என்ற சட்டம் வர்றதா இருந்தால் ஒன்றுக்கு அதிகமான பேத்தியாக இருக்கணும். அந்த பேத்தியினுடைய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பேரன் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அடுத்தது மகள் இருக்கக்கூடாது. முன்னால் மகளை சொன்னோம், மகள் இல்லாட்டி தான் பேத்திக்கு என்ன ஆஃப் என்று வரும். மகள் இருந்தால் பேத்திக்கு ஆஃப் என்று வராது. அப்போ எனவே பேத்திமாருக்கு நாம் 3இல் 2 கொடுக்கறதா இருந்தால் மகள்மார் இருக்கக்கூடாது. அதே போல் இந்த பேத்தியினுடைய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பேரன் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது.
அதே போன்று பேத்திமார்கள் ஒன்றுக்கு அதிகமானவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ தான் 3ல் 2ன்னு வரும். இதே மாதிரி தான் சகோதரி. இப்போ சகோதரி, சொந்த சகோதரிக்கு 3ல் 2 எப்போ கிடைக்கும்? ஒன்றை விட அதிகமானவர்களாக அவர்கள் இருக்கணும், ஒன்றை விட அதிகமானவர்களாக இருக்கணும். அந்த சொந்த சகோதரியை போன்று அவளுடைய தரத்தில் இருக்கக்கூடிய சகோதரன் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சகோதரன் இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஆணுக்கு 2 பெண்ணுக்கு 1 என்ற சட்டம் வந்துடும். இப்போ சகோதரிக்கு வந்து 3ல் 2, அவங்க ஒன்றை விட அதிகமானவங்களாக இருக்கும்போது 3ல் 2 கிடைக்கிறதுக்கு அங்கால பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மூத்தானவர்களுக்கு பிள்ளைகளும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் இருந்தால் தான் இந்த சகோதரிகளுக்கு என்ன செய்யும், அந்த 3ல் 2 என்ற சட்டம் வரும். அப்போ எனவே 3ல் 2 என்பதை பெறக்கூடியவர்கள் மூன்றாமவர்கள் யாருன்னு சொன்னால் சொந்த சகோதரிகள். என்ன நிபந்தனை? சகோதரன் இருக்கக்கூடாது, சகோதரன் இருக்கக்கூடாது, அவங்களும் ஒன்றுக்கு அதிகமானவர்கள் இருக்கணும். பிறகு மையத்துக்கு பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆண் பிள்ளை இருந்தால் அறவே கிடைக்காது, பெண் பிள்ளை இருந்தால் ஏதாவது என்ன செய்யும், கிடைக்கும். ஆண் பிள்ளை இருந்தால் அறவே ஒன்றும் கிடைக்காது. சரி, நாலாவது ஆள் யார்? 3ல் 2 கிடைக்கக்கூடியவங்க நாலாவது ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தை வழி சகோதரிகள். அவங்களுக்கும் 3ல் 2 என்ற பகுதி இருக்குது நிபந்தனைகளோடு. என்ன நிபந்தனை? அவங்களோட ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளை இருக்கக்கூடாது, இருந்தால் ஆணுக்கு 2 பகுதி பெண்ணுக்கு 1 பகுதி என்று வந்துடும். அதே போன்று பிள்ளைகள் இருக்கக்கூடாது, தந்தை இருக்கக்கூடாது, ஏற்கனவே சொன்ன சொந்த சகோதரியும் என்ன செய்யக்கூடாது, உசுரோடு இருக்கக்கூடாது. இல்லாட்டி தான் இந்த தந்தை வழி சகோதரிக்கு என்ன செய்யும், 3ல் 2 என்ற சட்டம் கிடைக்கும். சரி, அப்போ எனவே குர்ஆன் கூறக்கூடிய பங்கு முறைகளில், முதலாவது பாதியை சொன்னோம், பிறகு 4ல் 1 சொன்னோம், பிறகு 6ல் 1, பிறகு 8ல் 1 சொன்னோம். இப்போ 3ல் 2 என்றதை சொல்லியிருக்கிறோம். 3ல் 2 யாருக்கு கிடைக்கும்? 4 பேருக்குரிய பங்கு அது. அந்த 4மே எல்லாம் டபுள் டபுளாக வந்தாதான், சிங்கிளாக வராமல் என்ன செய்யணும், டபுளாக வரணும். மகள் டபுளாக இருந்தால் 2 2க்கு அதிகமானவராக இருந்தால், பேத்தி 2 அல்லது 2க்கு அதிகமானவராக இருந்தால், சகோதரி சொந்த சகோதரி 2 2க்கு அதிகமானவராக இருந்தால், தந்தை வழி சகோதரி 2 2க்கு அதிகமானவராக இருந்தால், அப்போ தான் என்ன செய்யும், அவங்களுக்கு 3ல் 2 என்று கிடைக்கும். நாம் ஏற்கனவே சொன்ன நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருந்தால். அப்போ குர்ஆன் கூடக்கூடிய பங்குல நாலாவது பகுதி இது. அடுத்தது 3ல் 1, பிறகு 6ல் 1, 3ல் 1, 6ல் 1. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் விளக்கி சொல்வோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.